பொய்களை கத்தி கத்தி உறக்க பேசுனா மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு இருக்காரு அதனால தான் அதனாலதான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளித்த பொறுப்புக்கு கூட மரியாதை தராம தரம் தாழ்ந்து என்ன ஒருமையில பேசிட்டு வர்றாரு அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படல இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நான் அதை பத்தி கவலையே போடல எங்க பணி மக்கள் பணி உங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லி என்னுடைய நேரத்தை வீணடைக்க நான் விரும்பல என்னை பொறுத்த வரைக்கும் பேச்ச கூட செயல மாத்திரமே காட்டும் ஏதோ தன்னை எம்ஜி யார் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மா யார் மாதிரி நினைச்சிக்கிட்டே சவுண்டு விடுறாரு ஆனா பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்பினதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கம்மி அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதி நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை இனியும் எடுபடாது நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து நாம் செயல்படுத்திட்டு வரும் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரும் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதியெடுக்கிறான் நன்றி வணக்கம்